மௌனம் பேசுகிறது என்பது, மௌனம் பேசும் என்ற ஒரு கட்டுரையில் நிறைய நேரங்களில் பேசாமல் அமைதியாக இருந்துருங்க, அதுதான் ரொம்ப நல்லதுன்னு. எனக்கு என் வாழ்க்கையில் ஒரு சம்பவம். எனக்கு வயசாச்சு, நான் 66 முடிஞ்சு 67ல் காலடி வைக்கிறேன். என் மனைவி அவன் ஒரு கிழவி, நான் ஒரு கிழவன். என்ன பிரச்சனை எங்களுக்குள்ளேன்னா, நல்ல ரொம்ப நாங்கள் எடுத்துக்காட்டான தம்பதி. அண்மை காலமாக எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே சும்மா சண்டை வருது. என்னென்னா, கீழே நான் செல்ஃபோனை வச்சுட்டு வந்துடுவேன், மேலே கொண்டாந்து தான்னு சொல்லுவேன். அவள் சொல்லுவாள், எனக்கு முதுகு பிடிச்சிக்கிச்சு, நான் வரல, நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்கப்பா. மேலே அவள் சாவியை வச்சுட்டு வந்துடுவா, மேலேருந்து எடுத்து கொண்டாந்து கீழே கொண்டாந்து கொடுங்கன்னா நமக்கு பழிவாங்க சந்தர்ப்பம் வந்துருச்சுல, விடுவோமா நம்ம? நான் சொன்னேன், அதெல்லாம் இல்லை, நீ மேலே வந்து எடுத்துக்கன்னு. இது பெரிய சண்டையாக வந்துருச்சு. இப்போ ஒரு புதுசாக நாங்கள் ஒரு ஒப்பந்தம் வந்திருக்கோம். இந்த மாதிரி உடன்படிக்கையை யாருமே வந்திருக்க மாட்டாங்க. நான் வந்து படிக்கட்டில் கீழே இறங்கி லேண்டிங் வரைக்கும் போக வேண்டியது. அவள் படிக்கட்டுலேருந்து மேலே வரைக்கும் அந்த லேண்டிங் வரைக்கும் சந்திக்கிறது, அங்கே பொருளை மாற்றிக்கிறது ஒரு புதிய ஒப்பந்தம் பண்ணோம். இது நல்லா தான் போயிட்டு இருந்தது. இப்போ புதிய சண்டை என்ன வந்துருச்சுன்னா, ஒரு நாள் சொன்னால், நீங்கள் இறங்கி வர்றது 9 படிக்கட்டு, நான் ஏறி வர்றது 11 படிக்கட்டுன்னா. அப்பா இப்படி இல்லாமல் கணக்கு பார்ப்பீங்கன்னு. அந்த நேரத்தில் நான் எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது பஜிலாவோட கட்டுரை தான். மௌனமாக இருந்துட்டேன், பிரச்சனையே இல்லை. சண்டை வர்ற மாதிரியான சூழ்நிலை இருந்தாலும் பிரச்சனை வர்ற மாதிரி இருந்தாலும் மௌனமே சிறந்தது.